அஸ்ஸலாமு அலைக்கும். சஹர் டு இஃப்தார் வரை நான் என்னென்ன பண்ணினேங்கிறத ஒரு விலாகாக எடுத்திருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சஹரில் வந்து இந்த சுக்கு காப்பி வந்து ரொம்ப மெயினாக சாப்பிடுவோம். சஹர் செஞ்சு முடித்தாச்சு. இப்போ காலையில் முழிச்சு வெளியே மொட்டை மாடிக்கு போகலான்ட்டு போனேன். அங்கே நிறைய செம்பருத்தி பூத்து கிடந்துச்சு. அதெல்லாம் பறிச்சிட்டு ரோஸு நிறைய பூத்து இருந்துச்சு. நோன்பு வச்சுருக்கிறதுனால ஜாஸ்தி மொட்டை மாடிக்கு வர்றதில்லை. அதனால் பூத்த ரோஸ் எல்லாம் பறிச்சிட்டு கீழே வந்துட்டேன். ரொம்ப வெயிலாக இருக்குது. இப்போ இந்த வாசலில் தூக்கி அதை வச்சாச்சு. அப்புறமா நிறைய பாத்திரம்லாம் இருந்துச்சு. டிஷ்வாஷில் போடலான்னு பார்த்தேன், வேண்டாம், நம்ம கையிலே கழுவிடலான்ட்டு கழுவிட்டேன். அப்புறம் அமேசான்லேருந்து பார்சல் வந்துருந்துச்சு. அப்புறமா எல்லா பாத்திரத்தையும் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். இப்போ வந்து கஞ்சி போட போகிறேன். அதுக்கு வந்து அரிசியும் சிறுபருப்பும் எடுத்திருக்கேன். அப்புறமா பூண்டு வெந்தயம் எல்லாம் போட்டு நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2-3 விசில் போட்டால் போதும். இப்போ வந்து ஃபிஷ் கட்லெட் பண்ண போகிறேன். அதுக்கு வெங்காயம் கட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஃபிஷ் கட்லெட்டுக்கு வந்து சின்ன சின்ன பீஸாக வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கணும். பொட்டேட்டோ வந்து ஃபஸ்ட்டே பாயில் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து இந்த இதில் போட்டு துருவி எடுத்துக்கலாம். இதுதான் வந்து டின் ஃபிஷ்ஷு. நான் வந்து நார்மலாக நம்ம வீட்டில் வாங்குகிற ஃபிஷ்லேயும் பண்ணலாம். நான் வந்து டூனா ஃபிஷ் வந்து டின் ஃபிஷ் தான் வாங்கி எப்பவும் கட்லெட் பண்ணுவேன். அது வந்து அந்த ஆயில் போட்டு வச்சுட்டு இருந்திருப்பாங்க. அந்த ஆயிலெல்லாம் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். போட்டு ஒரு நல்லா ஸ்போக்கு வச்சு நல்லா அந்த கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அது மிளகாய் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ண கொத்தமல்லி இலை, அப்புறமா ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். பெப்பரு, சில்லி பவுடரு, கரம் மசாலா, தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறமா நம்ம பாயில் பண்ணி வச்சுருந்த அந்த பொட்டேட்டோவையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 5 to 10 minutes ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ ரைஸ் ரெடி ஆகிடுச்சி கஞ்சிக்கு. ரமலானுக்கு முன்னாடியே வந்து ஃப்ரிட்ஜில் வந்து சமோசா அதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து கஞ்சியை வந்து நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து தேங்காய் பால் வேணும். அதுக்கு ஒரு தேங்காயை உடச்சி துருவி பால் எடுத்துக்கலாம். தேங்காய் துருவி போடும்போது தான் கஞ்சி நல்லா ஒயிட்டாக இருக்கும். கீரி போட்டால் அவ்வளோ நல்லா இருக்காது. இப்போ தேங்காய் பால் நல்லா கட்டியாக எடுத்து இதில் ஊற்றி நல்லா கலரி விட்டு தாளித்து ஊற்றிடலாம். நான் வந்து கஞ்சிக்கு முருங்கை இலை தான் போடுவேன். இப்போ நம்ம வீட்டு மொட்டை மாடியிலே இருக்கலன்னு பறிக்க போகலான்னு போட்டு பார்த்தா நிறைய முருங்கைக்காயாக இருக்குது. அப்புறமா கொஞ்சமாக கீரையை பறிச்சிட்டு வந்து நெய்யில் போட்டு வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறமா முருங்கை இலை எல்லாம் போட்டு தாளிச்சாச்சு. இப்போ வந்து பருப்பு வச்சிடலான்ட்டு பருப்பு வச்சிட்ருக்கேன். அப்புறமா ரசத்தை வந்து நான் இப்படி உரலால் தான் தட்டி வைப்பேன். நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். புளி வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக இருக்குது புளி பேஸ்ட்டு.
இது வந்து ஆடை எடுத்து எப்போவுமே ஸ்டோர் பண்ணி வைப்பேன் நெய் செய்கிறதுக்காக வேண்டி. நம்ம வந்து பாலை காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா இப்படி நமக்கு கெட்டியாக ஆடை கிடைக்கும். இப்போ வந்து பீஃபும் வந்து சுக்கா பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், பீஃப் சுக்காவும் ரெடி ஆகிடுச்சு. எங்கள் வீட்டில் எல்லோரும் சஹர் சாப்பிட்டுட்டு டேட்ஸ் சாப்பிட்றது வழக்கம். அப்புறமா அந்த சீடை எடுத்துகிட்டு அதுக்குள்ளே நட்ஸை வச்சு கொடுக்கலாமேன்னு சீடை எடுத்துகிட்டு இருக்கும்போது ஒரு டேட்ஸில் பாருங்கள் புழு இருக்குது. இப்போ வந்து நோம் டைமில் எல்லாருமே டக்குன்னு எடுத்து சாப்பிட்றதுக்கு தான் பார்ப்போம். ஓப்பன் பண்ணி உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு சாப்பிடுங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக. இப்போ கட்லெட்டும் ரெடி ஆகிடுச்சி. கட்லெட்டை இப்போ தட்டி எடுத்துகிட்டு இருக்க போகிறேன். இப்போ போட்டுட்டு உருண்டையாவோ இல்லைன்னா ரவுண்டாவோ ஷேப்பில் என்ன ஷேப் நமக்கு பிடிக்குதோ அந்த ஷேப்பில் எடுத்துக்கலாம். நான் ரெண்டு ஷேப்பில் போட்டேன். கட்லெட்லாம் போட்டதுக்கப்புறமா பவுலை வாஷ் பண்ணலான்னு உள்ளே வச்சுருந்தேன். கை தவறி கீழே விழுந்து பவுல் ரெண்டாக உடஞ்சிருச்சு. அதை எப்பவும் சும்மா தூக்கி அப்படி டஸ்ட்பினில் போட்டுறாதீங்க. இப்படி ஒரு செல்லோ டப் எடுத்து இந்த மாதிரிக்கு கவர் பண்ணி போடுங்க. இப்போ வந்து நம்மளோட கட்லெட்டும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். பாருங்கள், இஃப்தாருக்கும் டைம் ஆகிடுச்சி.
இதோடு இந்த விலாகை நான் முடிச்சுக்கிறேன். இன்னொரு நல்ல இன்ட்ரெஸ்டான ரமலான் ரெசிபியோடு சந்திப்போம்.